ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது என்ன சமையல் பார்த்திங்கன்னா சூப்பரான நண்டு ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இப்போ தான் நான் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே ஒரு நண்டும் எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே ஃபஸ்ட்டு நண்டு ஃப்ரையை பார்க்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா நண்டு வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா கிளறி விட்டு குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா மல்லித்தழை, அதுக்கப்புறம் மல்லி பொடி, கொஞ்சம் மிளகு, பூண்டு கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து இஞ்சி கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்கிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா இந்த வதக்கிறது வந்து அந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா சுண்டணும், நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் அந்த வாடையெல்லாம் போனதுக்கப்புறம், அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அந்த நண்டை எடுத்து வேக வச்ச அந்த நண்டை இதோடு சேர்த்துக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த கிரேவி மாதிரி வர்ற பதம் வரையிலும், வறுவல் வர்ற வரையிலும் இதை நல்லா வந்து கொதிக்க விடணுங்க. நல்லா சுண்டுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து நல்லா கொதித்து அது கொ கொதி வந்து நல்லா முடிக்கிற வரையிலும் நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்திருக்குது. அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் பாயில் ஆனதுக்கப்புறமா நல்லா அதை திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நான் நல்லா கிண்டி விட்டுட்ருக்கேன். பார்த்திங்கன்னா பாருங்கள், மசாலெலாம் சுண்டிட்டு அப்படியே வந்து வறுவல் கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இது வந்து நல்லா க கடல் நண்டுங்க. சூப்பராக வந்து சளி கூட நமக்கு வந்து பிடிச்சிருந்தா கூட போயிடும். இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்சு சளியெலாம் போயிடும். நம்ம ஹெல்த் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இதில் நிறைய இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மிளகு பெப்பர் போட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன். இந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். வாவ் வாவ், சூப்பராக இருக்குது. அது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு யம்மியாக இருக்குது. இது மாதிரி டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா விடவே மாட்டிங்க இந்த நண்டு ஃப்ரையை. நீங்களும் இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த ஹெல்த்துக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குங்க நண்டில். இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் நல்லா சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்டியாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது இன்றைக்கி சமையல். அண்ட் நானும் ரொம்ப டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.